அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜியாரத் பயணம் போகலாமா? இன்றைய உலகில் இன்பச் சுற்றுலா என்கிற பெயரில் பல்வேறு இடங்களுக்கும் நாம் சென்று வருகிறோம். திருமணமானவர்கள் தேனிலவு என்கிற பெயரில் ஏதேதோ இடங்களுக்கெல்லாம் சென்று வருகிறார்கள். இஸ்லாத்தில் சுற்றுலா செல்வதற்கு எவ்வித தடையும் இல்லை. ஆனால் அந்த பயணம் இறை சிந்தனையை அதிகரிக்கக்கூடியதாக, மறுமையை நினைவூட்டக்கூடியதாக, அல்லாஹ்வினுடைய வல்லமைகளை உணரச் செய்யக்கூடிய ஒரு பயணமாக அமையப்பெற வேண்டும். ஜியாரத் பயணம் கூடுமா என்ற ஒரு கேள்வி தொடுத்தால், மக்கத்து ராஜா அல் மதீனத்து ரோஜா நம்முடைய உள்ளங்களையெல்லாம் உருக வைக்கக்கூடிய, நம்முடைய கண்களையெல்லாம் குளிரச் செய்யக்கூடிய நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வாறு ஜியாரத் செய்ய முடியும்? திருமணமானவர்களே, நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். உங்களுடைய முதல் பயணம் மதீனாவை நோக்கி இருக்கட்டும். அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை சொர்க்கம் வரை கொண்டு போய் சேர்ப்பான். உங்களுடைய வாழ்க்கை முழுக்க அல்லாஹ் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நிரம்ப தருவான். ஜியாரத் பயணம் கூடுமா? அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவ்லஹு இலா ஆஹிரில் ஆயா. ஒரு இரவில் அல்லாஹ் தன் அடியாரை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை அழைத்து சென்றான். அந்த பைத்துல் முகத்தஸ் எப்படிப்பட்டதென்றால், பாரக்னா ஹவுலஹு, அதனை சுற்றிலும் நாம் பரக்கத் செய்திருக்கிறோம். இமாம் குர்துபி அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதுகிற பொழுது, அல்லாஹு தாலா அதனை சுற்றிலும் பரக்கச் செய்திருக்கிறான் என்றிருக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? அந்த பைத்துல் முகத்தஸை சுற்றிலும் ஏராளமான நபிமார்களும் ஏராளமான இறைநேச செல்வர்களும் அடங்கியிருக்கிறார்கள். அல்லாஹ் விண்ணுலக பயணம் அழைத்தவன் நேரடியாக வானுக்கு அழைக்காமல் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பைத்துல் முகத்தஸை நோக்கி கூட்டிச் செல்ல காரணம் என்ன? அங்கே உள்ள நபிமார்களையும் இறைநேச செல்வர்களையும் ஜியாரத் செய்வதற்காகத்தான். அல்லாஹுவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் பயணத்திற்காக மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை அழைத்து சென்றிருக்கிறான். இதை யாரால் மறுக்க முடியுமா?
நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டின் தொடக்கத்திலும் உஹது போரில் கலந்து கொண்ட ஷஹீதான ஷுஹதாக்களுடைய கபறுகளை ஜியாரத் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். வல் குலஃபாவுல் அர்பஅத்து ஹக்கதா கானு யஃஅலூன். 4 ஹலீஃபாக்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, நேர்வழி பெற்ற 4 ஹலீஃபாக்களும் நபிகள் நாயகத்தின் காலத்திற்கு பின்னால் அவர்களும் அவ்வாறே செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். முசன்னஃப் அப்துல் ரஸாக்கிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 ஆண்டுகள் கழித்து உஹதில் கலந்து கொண்டு ஷஹீதான ஷுஹதாக்களுடைய கபர்களை சந்தித்து அவர்களுக்கு துஆ செய்தார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. மதீனாவிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியதுதான் அந்த உஹதில் கலந்து கொண்ட ஷுஹதாக்களுடைய மசார் ஷரீஃப். நபி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஜியாரத் செய்வதற்காகவே பயணித்திருக்கிறார்கள். ஜாரன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர உம்மிஹி. நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தாயின் கபரை ஜியாரத் செய்தார்கள். ஃபபக்கா, ஜியாரத் செய்ததும் அழுதார்கள். வ அபுக்கா மன் ஹவுலஹு, அவர்கள் அழுவதை பார்த்த சுற்றியுள்ள நபித்தோழர்களும் அழுதார்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி அவர்களுடைய தாயார் ஆமினா அம்மையாருடைய மசார் ஷரீஃப் கபர் எங்கே இருக்கிறது? அது மக்காவிற்கும் மதீனாவிற்கும் இடையில் அபுவா என்கிற இடத்தில் இருக்கிறது. நபி அவர்கள் தன் தாயாருடைய கபரை ஜியாரத் செய்வதற்காக பயணப்பட்டு இருக்கிறார்கள். உள்ளூரில் அடங்கி இருக்கிற நம் தாயின் தந்தையினுடைய கபரை ஜியாரத் செய்வதற்கு நாம் இன்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அது கூடுமா கூடாதா என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் ஜாஅனி ஜாயிரன் லா யஅலமு லஹு ஹாஜத்துன் இல்லா ஜியாரத்தி கான ஹக்கன் அலைய அன் அகூன லஹு ஷஃபீஅன் யௌமல் கியாமா. எந்தவித நாட்ட திட்டமும் இல்லாமல், வேறு எந்த காரண காரியமும் இல்லாமல் என்னை ஜியாரத் செய்வதற்காகவே யார் வருவாரோ அவருக்கு நான் நாளை மறுமையில் ஷஃபாத் செய்யக்கூடியவனாக, பரிந்துரையாளனாக ஆகுவது என் மீது கடமையாகிவிட்டது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தபரானியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், தாரகுத்னியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் உஹதில் கலந்து கொண்ட ஷஹீதுகளுடைய கபர்களை ஜியாரத் செய்ய பயணித்திருக்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தாயாருடைய கபரை ஜியாரத் செய்ய பயணித்திருக்கிறார்கள். 4 ஹலீஃபாக்களும் ஜியாரத் செய்ய பயணித்திருக்கிறார்கள். மட்டுமன்றி ஷாஃபி ரஹிமஹமுல்லா, அபு ஹனீஃபா ரஹமஹமுல்லா அவர்களுடைய கபரை ஜியாரத் செய்ய பயணித்திருக்கிறார்கள் என்பதை நாம் எல்லாம் அறிவோம். நாம் ஜியாரத் செய்ய பயணிக்கலாம். நம்முடன் சேர்த்து கொண்டு நம்முடைய மனைவியரையோ தாயாரையோ சகோதரியையோ அழைத்து கொண்டு செல்லலாமா? தாராளமாக கூடும். காரணம், இப்னு முலைக்கா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது, நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை துணைவியாரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நான் பார்த்திருக்கிறேன். இப்னு அபி முலைக்கா அவர்கள் அறிவிக்கிறார்கள், தசூரு கப்ர அஹீஹா அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்கரின், அவர்களுடைய சகோதரரான அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபரை அவர்கள் ஜியாரத் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்? மக்காவிலிருந்து 6 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள். ஆக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஜியாரத் செய்வதற்காக பயணித்து இருக்கிறார்கள். எனவே ஜியாரத்திற்காக பயணம் செய்வது என்பது தாராளமாக கூடும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உலகில் அடங்கியிருக்கிற அனைத்து நபிமார்களுடைய மசார் ஷெரீஃபையும், அனைத்து சஹாபாக்களுடைய மசார் ஷெரீஃபையும், அனைத்து இறைநேச செல்வர்களுடைய மசார்களையும் ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. குறிப்பாக நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் திரும்ப திரும்ப ஜியாரத் செய்யும் பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.